மேஜிக் பால் இருக்கும், அதை போட்டு கம்மி இரும்பு டைப்பு தான். இது காரில் ஒட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி மங்கள் அண்ட் மங்கள் வந்து வீடியோ போடுறதுக்காக வரல, பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்தேன். எங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு அந்த பூவுருளி வந்து மண் இதில் செஞ்சது தான் வச்சுருந்தேன். எனக்கு வெண்கலத்தில் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இன்றைக்கி வெண்கலத்தில் வாங்கிட்டு கரெக்டாக நான் கிளம்புறேன். உங்களுக்கு ஒரு சகோதரி வந்து முருகனோட வேல் தனியாக இங்கே கிடைக்குமாக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஸோ
எனக்கு அப்படியே வர்றதுக்கு மனசு வரல. சரி தேர்ட் ஃப்ளோரில் போய் விசாரிச்சுட்டு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ஃப்ளோர் வந்தால் Ganesh chathurthi ஃபெஸ்டிவலுக்காக உங்களுக்கு விநாயகரை செமையாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க.
க
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க விநாயகர் முதற்கொண்டு மாலை முதற்கொண்டு எல்லாமே தேர்ட் ஃப்ளோரில் கிடைக்கிது. உள்ளே உங்களுக்கு லாஸ்ட்டில் ஜெர்மன் சில்வர் இருக்கிற பகுதிக்கு வந்தீங்கன்னா முருகனோட வேல் தனியாகவும் முருகனோடைய விதவிதமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து வாஸ்து செடி மங்கள் மங்கள்ல இருக்கான்னு கேட்டிருந்தாங்க.
ஸோ
இந்த வீடியோவோட நான் வாங்கின பூவிரலியோட ரேட்டும் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
எல்லாமே உங்களுக்கு வேலுங்கக்கா, முருகர் வேலு, சூலாயுதம் அது எல்லாமே இருக்குது. இது காருக்கு ஒட்டிக்கலாம், முன்னாடி டிஸ்பிளே ஷோகேஸ் ஐட்டத்தில் எல்லாத்துலேயும் ஒட்டிக்கலாம். இதெல்லாம் டபுள் டேப் போட்டு தான்க்கா ஒட்டணும். இதோட இது வந்து சூலாயுதங்க்கா. இதோட ரேட் வந்துட்டு நூற்றி எழுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வருங்கக்கா. ரேட்டு வந்துட்டு நூற்றி பதினஞ்சு, டிஸ்கவுண்ட் போக நூற்றி மூணு ரூபா வருங்கக்கா. இதில் சின்ன சைஸ் இருக்குது. இதோட ரேட் வந்துட்டு ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா வரும். ரெண்டு இது முருகர் வேலுங்கக்கா. முன்னாடி இந்த மாதிரி இருக்கும், பின்னாடி வந்து உங்களுக்கு ஓம் போட்ட மாதிரி இருக்கும். இது பெரிய சைஸுங்கக்கா. இதோட ரேட் வந்து நூற்றி எழுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பது சைடும் இருக்குங்க.
முப்பத்தி மூணு ரூபா வரும்க்கா உங்களுக்கு.
இதில் சின்ன சைஸ், நடு சைஸ் வேணாலும் இருக்குது. இதுவும் அப்படியே தான், முன்னாடி இந்த டிசைன் போட்டு பின்னாடி ஓம் போட்டு இருக்கும். இதோட ரேட்டு வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. கலர் வருங்கக்கா. இங்கே க்ரீன் கலர் வரும், ரெட் கலர் வரும், ரெண்டு கலர் வருங்கக்கா. பின்னாடி ஓம் போட்ட மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா. இப்படி வேணுனாலும் இருக்குங்கக்கா. ரெண்டு சைடு மயில் வச்ச மாதிரி இருக்கும், பின்னாடி உங்களுக்கு இப்படி ஓம் போட்ட மாதிரி இருக்குங்கக்கா. வந்து நூற்றி தொண்ணூறுபாங்க்கா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி எழுபத்தொரு ரூபா வரும். இது காரில் ஒட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குங்கக்கா. அடியில் அங்கே பாருங்கள், டபுள் டேப் ஓட்டுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். முன்னையும் பின்னையும் ஒரே மாதிரி இருக்கும். நூற்றி பதினஞ்சு, டிஸ்கவுண்ட் போக நூற்றி மூணு ரூபா வருங்கக்கா. டபுள் டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க்கா. இந்த மாதிரி ஓம் இருக்குங்கக்கா. ஓம் போட்டு வேல் வந்த மாதிரி இருக்குங்கக்கா. இதில் க்ரீனு ரெட்டு ரெண்டு கலர் இருக்குங்கக்கா. முன்னையும் பின்னையும் ஒரே மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து நூற்றி அஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக தொண்ணூற்றி நாலு ரூபா வருங்கக்கா. வந்து இதோட சின்ன சைஸுங்கக்கா. இதோட ரேட் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக அறுபத்தேழு ரூபா வருங்கக்கா.
இதிலே ஓம் போட்டு மயில் டிசைனோட வருங்கக்கா உங்களுக்கு. இதோட ரேட் வந்து அறுபத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ஐம்பத்தெட்டு ரூபா வருங்கக்கா.
ம்.
இது ஒரு சைடு மட்டும்தான், அடியில் டபுள் டேப் போட்டு நம்ம காரில் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு முருகர் வேலோட வேணும்னாலும் ரெண்டுமே இருக்குங்கக்கா. முருகர் இருக்குது, வேலும் இருக்குது. இதோட ரேட்டு வந்துட்டு நூற்றி அஞ்சு ரூபாய், டிஸ்கவுண்ட் போக தொண்ணூற்றி நாலு ரூபாங்க்கா. இது வந்து ஒயிட்டு. இதே உங்களுக்கு கோல்டில் வேணும்னாலும் கோல்டுலேயும் இருக்குங்கக்கா. ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். உங்களுக்கு வெறும் முருகர் மட்டும் வேணும்னாலும் இருக்குங்கக்கா. ஒயிட்டு கோல்டு ரெண்டு கலரில் இருக்குது. முன்னாடி பின்னாடி ஒரே மாதிரி தான்க்கா இருக்கும். டபுள் சைடு வச்ச மாதிரி இருக்கும்.
ஓ! ஓகேடா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போக எட்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாங்க. வெயிட்டாக இருக்கும்.
உங்களுக்கு வாஸ்து செடி வேணும்னாலும் இருக்குங்கக்கா. இது வந்து வீட்டில் ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணி ஊற்றி மேஜிக் பால் இருக்கும், அதை போட்டு கலர் கல் இருக்குங்கக்கா, அதை போட்டு நீங்கள் வச்சுக்கணும். இது ம மண்லேயோ எதுலேயும் வைக்கக்கூடாது. இதில் வந்து ரெண்டு அடுக்கு இருக்குங்கக்கா. இது வந்து ரெண்டு அடுக்கு, இது வந்து மூணு அடுக்குங்கக்கா உங்களுக்கு. இது நார்மல் ஹைட்டு தான் வளரும். ரெண்டு நாளைக்கு ஒரு தப்பா தண்ணி மாற்றணும். டெய்லியும் செடிக்கு தண்ணி ஸ்ப்ரே அடிக்கணுங்க்கா. இதோட ரேட்டு வந்துட்டு இரநூத்தி பத்து. இது ரெண்டு அடுக்குங்கக்கா, சின்ன சைஸு. இதோட ரேட் வந்து இரநூத்தி பத்து, டிஸ்கவுண்ட் போக நூற்றி எண்பத்தொம்போது ரூபா வருங்கக்கா. கவரை பிரிச்சுட்டு இந்த செடி அப்படியே நீங்கள் எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் வச்சுக்கணும். இது மூணு அடுக்குங்கக்கா. இதோட ரேட்டு வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி பத்து ரூபா வரும்.
ஓ
இது வச்சு வீட்டுக்கு நல்லதுங்கக்கா. வீட்டு ஹாலில், டைனிங் டேபிளில் எங்கேனாலும் வச்சுக்கலாம். எதுவுமே டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றணும், டெய்லியும் தண்ணி ஸ்ப்ரே அடிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, தேங்க்ஸ்டா. இந்த செடிக்கு பேர் எதுவும் இல்ல. வாஸ்து.
வாஸ்து செடி, மூங்கில் செடி.
Okay, okay. Friends, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends. Bye.